tiruppur மாவட்டம் உடுமலையில் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. உடுமலை மடத்துக்குளம் பகுதியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பங்கேற்ற இக்கூட்டம் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் கிராம உதவியாளர்களுக்கான பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. முக்கியமாக கிராம உதவியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், அவர்களை டி பிரிவு பட்டியலில் சேர்க்க வேண்டும், கருணை அடிப்படையில் மறைந்த கிராம உதவியாளர்களின் வாரிசுக்கு வேலை வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பதினான்கு அம்ச கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. இக்கோரிக்கைகள் அனைத்தும் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் உடுமலை வட்ட கிளைக்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அதன்படி வட்ட தலைவராக கிரி, துணைத் தலைவராக மாரிமுத்து, செயலாளராக பரமேஸ்வரன், துணை செயலாளராக அழகிரி, பொருளாளராக கலைச்செல்வி, மாவட்ட பிரதிநிதியாக பழனிசாமி மற்றும் திருமதி சுகந்தி ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் முன்னாள் மாநில சங்க ஆலோசகர்களான மாரியப்பன், மகேந்திரன், tiruppur மாவட்ட தலைவர் நடராஜன், மாவட்ட தணிக்கையாளர் சுப்பிரமணியம், மாவட்ட துணை செயலாளர் செந்தில்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் சக்திவேல், மடத்துக்குளம் வட்ட நிர்வாகிகளான கருப்புசாமி, பொன்னுச்சாமி, ராஜலட்சுமி ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பாக உடுமலையில் உடுமலை மடத்துக்குளம் பொதுக்குழு நடைபெற்று வருகிறது. அந்த பொதுக்குழுவில் மாநிலத்துடைய முன்னாள் கௌரவ ஆலோசகர் மாரியப்பனாயை நான் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த கூட்டமானது வந்து தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் கருணை அடிப்படையில் வேலை பறித்து கொண்டது. அந்த வேலையை மீண்டும் வழங்க, அந்த பணியை மீண்டும் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டோம். அதே போல் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதே போல் எங்களுக்கு வர வேண்டிய அந்த டிஏ அரியர் சரண்டர் போனவர்களெல்லாம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதே போல் வருகின்ற காலகட்டத்தில் இந்த டிஏவை பிடிக்க செய்யாமல் முழுமையாக வழங்க வேண்டும் என்று சொல்லி இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் தமிழ்நாடு அரசையும் இந்த வருவாய் கிராம ஊழியர் சங்கம் கேட்டுக்கொள்கிறது என்பதை தெளி தெரிவித்துக் கொள்கின்றேன்.